கபடி போட்டி கோப்பையை தட்டி தூக்கிய திருச்சி மாவட்டம். நாற்பத்தொன்பதாவது ஜூனியர் ஆண்கள் சாம்பியன்ஷிப் கபடி போட்டியில் திருச்சி மாவட்டம் முதலிடத்தையும் தூத்துக்குடி மாவட்டம் இரண்டாவது இடத்தையும் பிடித்து கோப்பையை தட்டிச் சென்றன. சிறப்பாக விளையாடிய பன்னிரண்டு வீரர்கள் தேசிய அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டனர். தாம்பரம் அடுத்த கோவிலாஞ்சேரியில் தமிழ்நாடு மாநில அமைச்சூர் கபடி கழகம் சார்பில் நாற்பத்தொன்பதாவது ஜூனியர் ஆண்கள் சாம்பியன்ஷிப் கபடி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு மாவட்டங்களின் ஜூனியர் ஆண்கள் கபடி அணியினர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு அமைச்சூர் கபடி கழக தலைவர் சோலை ராஜா, பொதுச் செயலாளர் சஃபியுல்லா ஆகியோர் வீரர்களுக்கு கை கொடுத்து போட்டியினை தொடங்கி வைத்தனர். இதில் சிறப்பாக விளையாடிய திருச்சி அணி முதலிடத்தையும் தூத்துக்குடி அணி இரண்டாம் இடத்தையும் பிடித்தன. மேலும் விருதுநகர் மற்றும் தென்காசி மூன்றாம், நான்காம் ஆகிய இடங்களை தட்டிச் சென்றன. வெற்றி பெற்ற நான்கு அணியினருக்கும் வெற்றி கோப்பை மற்றும் பதக்கங்களை செங்கல்பட்டு அமைச்சூர் கபடி கழக தலைவர் சிவமணி மற்றும் மாவட்ட செயலாளர் வேல்முருகன் ஆகியோர் வழங்கி வீரர்களை பாராட்டினர். மேலும் இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடிய பன்னிரண்டு கபடி வீரர்கள் தேசிய அளவில் வரும் பிப்ரவரி மாதம் நடைபெறும் போட்டியில் தமிழகத்தின் சார்பில் கலந்து கொள்ள தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர்.